கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கென்று தேவன் நமக்கு அருளியிருக்கிற ஜீவ வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் 145வது சங்கீதம் 18வது வசனம். கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாயிருக்கிறார். எனக்கு அருமையான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலும் உங்களின் கூப்பிடுதல்கள் எவைகளாக இருந்தாலும் அவைகளுக்கு பதிலை தருகிற நாளாய் கர்த்தர் ஆசீர்வதித்து வாக்கு பண்ணி உள்ளார். இன்றைக்கும் அநேகர் தங்களுடைய வாழ்க்கையில் காணப்படுகின்ற பல சூழ்நிலைகளில் பல வேளைகளில் அதிலிருந்து மீளும்படியும் தப்பித்துக் கொள்ளும்படிக்கும் மனிதர்களை, அருகில் இருப்பவர்களை, உறவுகளை, நண்பர்களை நாடிச் சென்றும் கூப்பிட்டும் இருப்பீர்கள். உங்களின் கூப்பிடுதலுக்கு செவி கொடாமலும் தாமதித்தும் வர தவறியும் உதவி செய்ய முடியாமலும் அநேகர் விலகி போயிருப்பர், விட்டு சென்றிருப்பர். ஆனால் நீங்கள் இன்றைக்கு எந்த சூழ்நிலையிலும் கர்த்தாதி கர்த்தரை முதலில் கூப்பிடுகிறவர்களாய் காணப்படுவீர்களானால் அவர் மூலமாய் உங்களுக்கு அனுப்பப்படும் உதவிகளும் ஒத்தாசைகளும் நிச்சயமாக நிறைவேறும், உறுதியாய் அவைகள் நடந்தேறும் என்பதை விசுவாசியுங்கள், பதிலை பெற்றுக் கொள்வீர்கள். இன்றைக்கும் நாம் வேதத்திலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டவர்களுக்கு கர்த்தர் மிகச் சமீபமாய் வந்து பதில் கொடுத்ததை குறித்து தியானிப்போம். வாசிக்கலாம். மார்க் எழுதின சுவிசேஷம் 10வது அதிகாரத்தை நாம் வாசிக்கையில் அங்கே எரிகோவின் நகரத்தின் வீதியில் பர்திமேயு என்கிற ஒரு குருடனை குறித்து பார்ப்போமானால், அவன் குருடனானபடியினால் தன் வயிற்று பிழைப்பிற்காக வீதியில் அன்றாடம் பிச்சை எடுத்துக் கொண்டிருப்பது வழக்கம். அவன் இயேசு எரிகோவில் வந்திருக்கிறதையும் அவர் செய்து வருகிற அற்புதங்களையும் கேட்டு விசுவாசிக்கின்றான். அப்பொழுது இயேசு அந்த பக்கமாய் வருகிறார் என்பதை கேள்விப்படுகிறான். உடனடியாக இயேசுவே, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும் என்று கூப்பிடுகின்றான். சமுதாயம் அவனின் குரலை, விசுவாசத்தை அதட்டினாலும் தடை செய்தாலும் அவனின் இருதயத்தில் இயேசுவை முழு விசுவாசித்தபடியினால் அதிகமாய் கூப்பிடுகின்றான். அப்பொழுது இயேசுவினுடைய பாதையும் கால்களும் பர்திமேயுவை நோக்கி திரும்புகிறது. அவனிடமாக நிற்க வைக்கிறது, அவனிடம் விசாரிக்க வைக்கிறது, அவனுக்கு அற்புதம் செய்ய விளைகிறது. அந்தபடியே இயேசு பர்திமேயுவிற்கு கண் பார்வையை கொடுத்து அற்புதம் செய்கிறார். இயேசுவினுடைய பிரயாணத்தின் பாதையை மாற்றின பர்திமேயுவின் குரல் இன்று வரையில் பேசப்பட்டு வருகிறதை நாம் வேதத்தில் வாசித்து வருகின்றோம். என கருமையானவர்களே, இன்றைக்கு நீங்களும் கூட பர்திமேயுவை போன்று இருளான உங்களின் சூழ்நிலைகளுக்குள் சிக்குண்டு நீண்ட நாட்களாய் வெளிச்சத்தை காணாதபடிக்கும் நீங்கள் எதிர்பார்த்திருக்கின்ற காரியங்கள் தேவைகளில் விடுதலை இல்லாமலும் அடைக்கப்பட்ட வாசல்களாயும் நன்மைகளை ஆசீர்வாதங்களை காண முடியாதபடிக்கும் கலக்கத்தோடும் கண்ணீரோடும் பயத்தோடும் காணப்படுவீர்களானால் இன்றைக்கு உங்களின் விசுவாசம் பெருகும்படியும் இதுவரையில் தேவனை நோக்கி நீங்கள் கூப்பிட்டதை காட்டிலும் அதிக நம்பிக்கையோடு நிச்சயத்தோடு கூப்பிடும்படிக்கு கர்த்தர் விரும்புகின்றார். தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் இயேசு சமீபமாயிருக்கிறார் என்ற முழு நிச்சயத்தோடு கூப்பிடும் பொழுது கர்த்தர் செவி கொடுக்கின்றார், உங்களை விசாரிக்கின்றார், உங்களின் மன விருப்பங்களை நிறைவேற்ற காத்திருக்கின்றார். இயேசுவால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. அவர் சொல்ல ஆகும், கட்டளையிட நிற்கும். காற்றுக்கும் கடலுக்கும் கட்டளை கொடுத்து அதட்டிய தேவன் உங்களின் சூழ்நிலைகளுக்கும் கட்டளை கொடுத்து அதட்டுகின்றார், ஆசீர்வதிக்கின்றார், விடுவிக்கின்றார். வார்த்தையை விசுவாசியுங்கள், அற்புதங்களை காண்பீர்கள், சமாதானத்தை பெற்றுக் கொள்வீர்கள். இன்றைக்கும் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கின்ற உங்களில் யாரேனும் உங்களின் பாவங்களுக்காக மரித்து உயிர்த்தெழுந்த இயேசுவை அறியாமலும் விசுவாசியாமலும் இருப்பீர்களானால் இன்றைக்கு உங்களை ஒப்பு கொடுத்து விசுவாசியுங்கள். உங்களின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விடுதலையாகி ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். இந்த வார்த்தைகள் மூலமாக கர்த்தர் இன்று உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். புத்தி உள்ள ஸ்திரீ வீட்டை கட்டுகிறாள். 19. இன்றைய நாளில் பார்க்க போகிற காரியம் பெண்களுடைய வேலை, பெண்களின் ஊழியம், பெண்களின் குணாதிசயங்கள், பெண்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்க வேண்டும், எப்படியான நிலைமைகளுக்குள் அவர்கள் வளர வேண்டும், எப்படி அவர்கள் தேவனுக்காக அர்ப்பணிக்க வேண்டும் என்று கர்த்தர் நம்மோடு பேசிக் கொண்டிருக்கிறார். நாங்கள் பார்ப்போமானால் நியாயாதிபதிகள் வசனம் 4வது வசனம் 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம், காலத்திலே லபிதோத்தின் மனைவியாகிய தெபொராள் என்னும் தீர்க்கதரிசியானவள் இஸ்ரவேலை நியாயம் விசாரித்தாள். ஆமேன், ஹல்லேலூயா. பாருங்கள், தெபொராள் ஒரு பெண்ணாக இருந்தாலும் இஸ்ரவேல் ஜனங்களை நியாயம் விசாரிப்பதுல அவங்க ஒரு பெரிய பங்காக இருந்திருக்கிறாங்க. இன்றைக்கு உள்ள பெண்கள் எல்லாராமால தள்ளப்பட்டவர்கள். பெண்கள் எது சொன்னாலும் யாரும் ஏற்றுக்கொள்வதில்லை, அவக்கு ஒன்றும் தெரியாது, அவள் அப்படி எப்படி என்று சொல்லி தள்ளி விடுகிற ஜனங்களா இருக்கிற காலம் இது. ஆனால் அந்த நாட்களில தெபொராளை அவள் இஸ்ரவேல் ஜனங்களை வந்து நியாயம் தீர்ப்ப, அந்த ஜனங்களை வழி நடத்துவது அவ்வளவு ஒரு கஷ்டம். மோசே பாலைவனங்கள்ல அவர்களை வழிநடத்தி வரும் பொழுது பல பாடுகளை அனுபவித்திருக்கிறார். பல கஷ்டங்கள், பல அங்கலாய்ப்புகள். அப்படி அந்த ஜனங்களை கொஞ்ச காலம் அவர்களை சந்திக்காமல் விட்டால் உடனே அவர்கள் விக்கிரகங்களை ஆராதித்து விக்கிரகங்களுக்குள் வழிபாடுகளை செய்ய ஆரம்பித்து விடுவார்கள். அப்படிப்பட்ட அவர்களைத்தான் இந்த தெபொராள பெண்மணி நியாயம் தீர்த்தார். பாருங்க, அவள் கொடுக்கப்பட்ட ஒரு ஊழியமா இருக்கிறது. அவர்கள் வழிநடத்துவது, அவர்களோட பேசுகிற கதைகள், அவள் எவ்வளவு அன்பாக பேசி, அவளை தேனி என்று கூட சொல்வார்கள். தேனி எப்படி இருக்கும்? எப்பொழுதும் சுறுசுறுப்பாக இருக்கும், எப்பொழுதும் மற்றவர்களுக்கு வந்து அந்த தேன்ல வந்து எவ்வளவு மருத்துவ குணங்கள் இருக்குது. அதே போலதான் தெபொராவிடம் பேசும் பொழுது அநேகர் ஒரு மகிழ்ச்சியை கண்டார்கள், ஒரு சமாதானத்தை கண்டார்கள், ஒரு பெரிய ஆறுதலை கண்டார்கள், ஒரு புத்துணர்ச்சியை கண்டார்கள். அவர்கள் தேடி அவளை சந்திக்க மக்கள் போய்கொண்டிருப்பார்கள். அப்படியாக அவள் ஒரு நல்ல ஒரு பெயரை பெற்ற ஒரு பெண்மணியாக இருக்கிறாள். இன்றைக்கு தெபொராவுடைய வாழ்க்கையில நாங்களும் கற்றுக்கொள்ளக்கூடிய காரியம் நமக்கு கொடுக்கப்பட்டதான ஊழியம். இன்றைக்கு பெண்களுக்கு வந்து சபையில நாங்க சென்று ஊழியம் செய்ய அநேகருக்கு வாய்ப்புகள் கிடைக்காது. கொண்டே பெண்கள் ஊழியம் செய்ய முடியும். குடும்பத்துல ஊழியம், பிள்ளைகளை கவனிக்க சரியான நேரத்தை எடுத்துக் கொள்வது, கணவனை உபசரிப்பதில், கணவனுடைய காரியங்களை செய்வதில் சரியான நேரத்தை எடுத்துக் கொள்வது, அவர்களை பராமரிப்பது, அவர்களுடைய வீட்டு காரியங்கள் எல்லாவற்றையும் ஒரு பெண் சரியாக செய்து கொள்ள வேண்டும். அதே போலதான் சபையில அவங்களுக்கு சபையில ஊழியம் செய்ய முடியாவிட்டாலும் மற்றவர்களை உற்சாகப்படுத்த வேண்டும். மற்றவர்களை சபைக்கு கொண்டு வந்து சேர்க்கிற பெண்ணா இருக்க வேண்டும். இன்னைக்கு வாட்ஸ்அப்ல அநேக ஜெப கூட்டம் நடக்கிறது. முடிந்தளவு ஆத்துமாக்களை அறுவடை செய்யலாம். வீட்டில் இருந்து கொண்டே அநேக இடத்துல பேசி நேரங்களை வீணடிக்கிறதை விட அன்பை, இயேசுவின் ரகசியத்தை, அவருடைய கிறிஸ்துவின் பிறப்பு மற்றவர்களுக்கு அந்த பெண் வந்து அறிவிக்க வேண்டும். இன்னைக்கு ரூத்தை பாத்தீங்கன்னா, எஸ்தரை பாத்தீங்கன்னா, அவங்கெல்லாம் தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றின பெண்களாக இருக்கிறாங்க. அவங்க கர்த்தருடைய சித்தத்தின்படி நடந்தவர்களாக இருக்கிறாங்க. ரூத்தை பாத்தீங்கன்னு சொன்னா, அவர் அந்நிய ஸ்திரீ, அந்நிய நாட்டுல உள்ளவள், ஆனாலும் கூட மாமியார் மீது வச்ச அன்பு, மாமியாருடைய கீழ்ப்படிவு நிமித்தமாக அவள் என்ன செய்றா? தன் ஊரை விட்டு. அதே போலதான் இன்றைக்கு பெண்கள் எல்லாரையும் கனம் பண்ண வேண்டும். கர்த்தருக்காக எது வேண்டுமானாலும் செய்வதற்கு பெண்கள் உற்சாகமா இருக்க வேண்டும். இந்த நாளிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு அருமையான ஊழியம் தான் நம்மை சுற்றி இருக்கிறவர்களுக்கு சுவிசேஷம் அறிவிப்பது. அநேக பிள்ளைகள் உடைந்து போயிருக்கிறாங்க, நொந்து போயிருக்கிறாங்க. தங்களுடைய வாழ்க்கையில எல்லாம் பிரச்சனையா இருக்கிறது, தங்களுடைய வாழ்க்கையில வேதனையாய் துன்பம் கஷ்டம் என்று இருக்கிறது. ஆனாலும் கூட அவர்கள் முதலாவது என்ன செய்ய வேண்டும்? ஆண்டவருக்காக ஊழியம் என்ற பாதையில் அவர்கள் பயணித்தாலும் போதும், அவர்கள் வாழ்க்கையை மாறும்.
வாழ்க்கையில வந்து போராட்டங்கள் வரும், அது காற்றை போல் வந்துவிட்டு அது வந்த திசையே தெரியாமல் போய்விடும். இன்றைய நாள்ல பெண்களாகிய நம்மை கூட கர்த்தர் தேவ ராஜ்யத்தை கட்டுவதற்கு அழைக்கிறார். தேவராஜ்யத்தை கட்டுவதற்கு இன்றைக்கு பெண்களால் தான் முடியும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா நிறைய பிரேயர் சென்டர்கள் இருக்குது. அங்க யார் அதிகமா ஜெபிக்கிறது? பெண்கள் தான். அப்ப ஆண்டவர் யாரை எடுக்கிறாரு? பெண்களை தான் அவர் கூப்பிடுறாரு. மகதலேனா மரியாள் அவங்க இயேசு கிறிஸ்துவை அடக்கம் பண்ணின முதலாவது கண்ட பெண்மணி. அப்ப சுவிசேஷம் அறிவிச்சாங்க, உலகத்துக்கு போய் சொன்னாங்க அவர் அந்த உயிர்த்தெழுந்து விட்டார் என்று சொல்லி. இப்படியாக இன்றைக்கு நாட்களில இயேசுவின் ரகசியம் அன்பை, அவருடைய சுவிசேஷத்தை மக்களுக்கு போய் சொல்ல வேண்டும். மக்கள் மத்தியில இயேசுவின் அன்பை வந்து சொல்ற பெண்களாக நாங்க இருக்க வேண்டும். பெண்களுக்கு ஜெபிக்க நேரம் இருக்கிறது. தேசங்களுக்காக ஜெபிக்க முடியும், ஊழியர்களுக்காக ஜெபிக்க முடியும். நமக்கு ஜெபிக்க நேரம் இல்லையா? ஜெபிக்க முடியாது என்று இல்லை. நிச்சயமாக வீட்டில் இருந்து கொண்டே கிடைக்கிற நேரத்துல முழங்கால் படியிட்டு ஊழியர்களுக்காக, அவர்களின் பாதுகாப்புக்காக ஜெபிப்பதே ஒரு ஊழியம் தான். ஊழியர்களுக்காக நாம தான் ஜெபிக்க வேண்டும். மற்ற ஆத்துமாக்களுக்காக அவர்களுக்கு நாம் ஊழியம் செய்யாவிட்டாலும் கூட ஜெபமே ஒரு ஊழியம் தான். தேசங்களுக்காக ஜெபிக்கிறவர்களுக்காக ஜெபிப்பதே ஒரு ஊழியம். இன்னைக்கு ஜெப வீரர்கள், அவர்களுக்கு அதிகமான உபத்திரவங்கள், அதிகமான பாடுகள், அதிகமான கஷ்டங்கள், அதிகமான போராட்டங்கள். ஆனால் அவர்களுக்காக நாம வீட்டில் இருக்கிற நாம, வேலையில்லாத நாம, நம்ம வீட்டில் இருக்கிற நேரங்களை பயன்படுத்தி ஜெபித்துக் கொண்டிருப்போம். ஆனால் நிச்சயமாக தேசம் ஒரு பெரிய மாற்றத்தை காண வேண்டும். இன்னைக்கு போராட்டங்களும் கஷ்டங்களும் வருகிறது. ஜெபம் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கை வந்து நாளும் மகிழ்ச்சியாக இருக்க போறதில்லை. மற்றவர்களுக்காக ஜெபிக்கிற ஜெபம், தேசத்துல நாம செய்யற ஊழியம் வந்து நமக்கு ஒரு திறந்த வாசலை வைத்திருக்கிறது. நம்முடைய அடைக்கப்பட்ட வாசல்கள் திறக்க வேண்டுமா? கர்த்தருக்காக ஊழியம் செய்யுங்கள். உங்களை எல்லாம் புறக்கணிச்சுட்டாங்களா? எல்லாரும் உங்களை வெறுத்துட்டாங்களா? கர்த்தருக்காக ஊழியம் செய்யுங்கள். தேவனுக்காக ஊழியம் செய்யும் பொழுது பிதாவானவர் கனப்படுத்துவாரு. ஊழியம் செய்யும் பொழுது போற இடமெல்லாம் உங்களுக்கு வரவேற்பு, உங்களுக்கு மதிப்பு, கள்ள உற்சாகமாய் வரவேற்பு. சரியில்லை என்று சொன்னவர்கள் எனக்காக ஜெபித்து விட்டு போங்கள் என்று சொல்வார்கள். அம்மா எங்களுடைய வீட்டில் வந்து பிரதிஷ்டை பண்ணுங்க என்று சொல்வார்கள். அம்மா என்னுடைய பிள்ளைக்கு வந்து தலையில கையை வச்சு ஜெபிங்க என்று சொல்வார்கள். பாருங்க, ஆண்டவருக்காக நீங்க ஒரு சின்ன ஒரு கலசம் தண்ணி கொடுத்தாலும் அதற்கான பலனை பெற்றுக்கொள்ள முடியும். இந்த நாளில கர்த்தர் உங்களை ஊழியத்துக்கு அழைக்கிறாரு. எல்லாம் மக்களுக்காக பிரயாசப்படுவோம். ஏன்னா காலம் கொஞ்ச காலம், கடைசி காலமா இருக்கிறது. இந்த நாட்கள்ல வந்து நாமெல்லாம் எழுந்தாவிட்டால் ரட்சிப்பு எங்க இருந்து வரும்? நாமெல்லாம் தேசங்களுக்காக எழுந்து பிரகாசிக்காவிட்டால் தேசம் இருளடைந்து போய்விடும். பெண்களாகிய ஆண்டவர் அழைக்கிறாரு. சீயோன் குமாரத்தி எழும்பு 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 என்று சொல்லுகிறாரு. சீயோன் குமாரத்தியை எழும்பு என்று சொல்றது நம்மை பார்த்த ஆண்டவர் எப்பொழுது சீயோன் குமாரத்தி எழும்பி வருவார்.
நேரங்கள் காலங்களை வீணடிக்கிறோமா? சீயோன் குமாரத்தியாய் எழுந்து பிரகாசிப்போம், தூசியை தள்ளி விட்டு எழும்போம். மாத்திரம் பார்த்து கொண்டு இருக்காதீங்க, மற்றவர்களுக்காய் பிரகாசிக்கிறவர்களா எழும்புங்க. தேவன் சொல்லுகிறாரு, யாரெல்லாம் எனக்காக என்னுடைய ஊழியத்தை எடுத்து செய்யறாங்களோ அவங்க வெட்கப்பட மாட்டாங்க, விழுந்தாலும் எழும்பி நிற்பாங்க. ஏன்னா கர்த்தருடைய ஊழியம் செய்பவர்கள் குடும்பங்களை அவர் காத்துக் கொள்வாரு. கர்த்தருடைய ஊழியத்தை செய்யற பிள்ளைகளுடைய வாசல்களை அவர் பாதுகாப்பாரு, அவர்களுடைய வீட்டை பார்ப்பார், அவருடைய தேவைகளை அவர் பார்ப்பாரு. அவர் தேவன் நம்பி வருகிறவர்கள், அவருடைய ராஜ்யத்தை கட்டுகிறவர்களுக்கு விசேஷித்த இரக்கம், விசேஷித்த பாதுகாப்பை அவர் கொடுக்கிறவராக இருக்கிறாரு. இந்த நாட்கள்ல காலங்களை வீணடிக்காதீங்க. ஆண்டவர் சொல்கிறார், அவருடைய செட்டைகளின் கீழ் உங்களுக்கு அடைக்கலம் தர காத்திருக்கிறாரு. பாருங்க, அதே ரூத்துடைய வாழ்க்கையில அவர் செய்கைக்கு தக்கதான பதிலை ஆண்டவர் கொடுத்தாரு. அவருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலம் கொடுத்தாரு, அவருடைய வாழ்க்கையே மாற்றினாரு. இந்த அதே ரூத்தாகத்தான் நீங்க இருக்கிறீங்களா? பாடுகளின் மத்தியில கடந்து வருகிறீங்க, யோசிக்காதீங்க. கர்த்தருடைய சமூகத்துக்கு வாங்க. ஊழியத்தின் பாதையில் இருந்து பிரகாசிங்க. எல்லாருக்கும் ஊழிய அழைப்பு இருக்கு. யாருமே செய்ய முடியும், சின்ன ஊழியமாவது செய்ய முடியும். கொடுக்கப்பட்டிருக்கிற வாட்ஸ்அப் குரூப் இருக்கு, அதுவும் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற சபைதான், அதுவும் ஒரு ஊழியம் தான். அதுல வந்து கலந்து கொள்ளுங்க. நேரங்களை காலங்களை வீணடிக்காதீங்க. நெடுங்காலமாய் காத்திருந்தால் இருதயத்தை இளைக்க பண்ணும். விரும்பினது ஜீவ விருட்சம் போல இருக்கும் உங்களுடைய வாழ்க்கையில. விரும்பினது எப்ப வரும்? சமூகத்துல காத்திருக்கும் பொழுது ஊழியங்களை நீங்க செய்யுங்க. திறந்த வாசலை உங்களுக்கு ஆண்டவர் திறக்க போகிறாரு. இந்த நாட்களில ஆண்டவர் அநேக ஊழிய பாதைகளை திறந்திருக்கிறாரு. வாட்ஸ்அப் குரூப் இருக்கிற வாட்ஸ்அப் குரூப்ல சொல்றதை கேளுங்க, தைரியமா செய்யுங்க. இன்றைக்கு சாக்கு போக்கு சொல்லிவிட்டு மாற முடியாது. இன்றைக்கு சுகம் இல்லை, வெளியில போய் இருக்கிறேன், கரண்ட் இல்லை என்று சொல்லி சாக்கு போக்கு சொல்லுகிறோம். சொல்ற நமக்கு எவ்வளவு தண்டனை இருக்கிறது. சாக்கு போக்கு சொல்லாதபடி நாங்க பெண்கள் வாழ்க்கை சமூகத்துல அந்தஸ்தை பெற்றுக் கொள்ள வேண்டுமானால் கர்த்தருக்காக போக வேண்டும். அவருடைய படிப்புல, அவருடைய பாதத்துல பயணிப்போமானால் எல்லாவற்றையும் தருவாரு. எல்லாம் கர்த்தரை விட்டு விலகி போனா பாவத்தின் பிசாசுடைய குணங்கள் தான் நமக்கு வரும். ஆண்டவருடைய சமூகத்திலே இருக்கும் பொழுது கொடைகள் இலவசமாய் உங்களுக்கு கொடுக்கப்படும். இலவசமாய் பெற்றுக்கொண்டு செய்யும்படியாக இணைந்து கட்டுவோம் தேவ ராஜ்யத்தை. கிருபை பெற்றவளாகிய புத்தியுள்ள ஸ்திரீகளாகிய கனப்படுத்தப்பட்டவளாக உங்களை ஆண்டவர் அழைக்கிறார். யாரால தள்ளப்பட்டீங்களோ, யாரால புறக்கணிக்கப்பட்டீங்களோ, யாரை கெட்டவர் என்று சொன்னாங்களோ அதே வாயால அந்த ஆவிக்குரிய தாயார் என்று சொல்லுவாங்க. செஞ்சு பாருங்க, ராஜ்யத்தை கட்டுங்க. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையின் ராஜ்யத்தை அழகாய் கட்டி முடிப்பார். தேவன் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. இரக்கமுள்ள தேவனே, இந்த நாட்கள் ஆண்டவரே அப்பா காலம் கொஞ்ச காலமா இருக்கிறது ராஜா. ஊழியங்களை செய்யாத கொண்டிருக்கிறோம். வீண் காலங்கள் கொடுக்கப்பட்ட செய்ய வேண்டும், எழுந்து கட்டுவோம் வாருங்கள் என்று சொல்லி செய்ய வேண்டும் ராஜா. ஊழியங்களை கொடுங்க ராஜா, அவர்களை பயன்படுத்துங்க ராஜா. பெண்கள் ஆண்டவரே தள்ளப்பட்ட கல்லா இருக்கிறாங்க, புறக்கணிக்கப்பட்ட கல்லா இருக்கிறாங்க, வெறுக்கப்பட்ட, ஒதுக்கப்பட்ட, பரிகாசம் பண்ணப்பட்ட பெண்களா இருக்கிறாங்கப்பா. அவர்கள் எல்லாருக்கும் கொடுத்து உன்னத வாழ்க்கை அவர்கள் உயர்வை பெறும்படியாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.